நேற்று காலையிலேருந்து சரியான மழை, இடி மின்னல்னு பயங்கரமான சத்தமாக இருந்துச்சு. வேகமாக மழையும் பெஞ்சிட்டே இருந்துச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் நல்லா தண்ணி தேங்கிருச்சு, அந்த அளவுக்கு மழை. வீடியோ எடிட் பண்ணக்கூட முடியல. வாய்ஸ் ஓவர் கொடுத்தா ஃபுல்லாக மழை சத்தம் தான் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதான் நேற்று வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழைக்குள்ளே எங்கள் அம்மா கொடை பிடிச்சிட்டு போய் என்ன பண்ணிட்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்கு விற்றுட்டு போனாங்களா, அதை வாங்கிட்டு வராங்க. மழைக்கு சுட சுட வேக வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே மரவள்ளி கிழங்கு வேக வச்சு தாளித்து தான் சாப்பிட போகிறோம். அதை க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்கு போட்டுட்டேன். அந்த கேப்பில் லைட்டாக வீட்டை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கரண்ட்டும் போயிடுச்சு. நேற்று தான் தோசை மாவு இல்லைன்ட்டு அம்மா இட்லி மாவுக்கு ஊற வச்சுருந்தாங்க. அரிசி உளுந்து எல்லாம் எல்லாம் வேஸ்ட்டாக போக போகுதுன்னு நினைக்கிறேன். கரண்ட் வேறு எப்போ வரும்னு தெரில. மழை வந்துகிட்டே இருக்கா. பயங்கரமான மழைக்கு அப்புறம் ஒரு மத்தியானம் போல் மழை நின்றுச்சு. வெளியே வந்து பார்த்தா வீட்டை சுற்றி தண்ணி தேங்கி நிற்கிது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு குளம் வேறு இருக்கா, அந்த குளத்துக்குள்ளே வந்துட்டு தண்ணியெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருந்தாங்க. மழை நின்ன உடனே கரண்ட்டும் வந்துருச்சு. அம்மா வந்து அப்படியே அரிசி உளுந்து எல்லாத்தையும் ஆட்டி அள்ளிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விலாகில் பார்க்கலாம். பாய்.